அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெற்பயிரில் கதிர் வரும் பருவத்தில் எந்தெந்த உரம் போடணும் என்பதை பற்றியும், நாம் போடுற உரத்தினால் என்ன மாற்றம் ஏற்படுது என்பதை பற்றியும், நம்ம போட போகிற உரத்தை எந்த டைமில் போடணும் என்பதை பற்றியும், நம்ம போடுற உரத்தினால ஒரு ஏக்கருக்கு 40 to 45 மூட்டை மகசூல் எடுக்கலாம் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா 3 to 8 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ-காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ-காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெற்பயிரில் கதிர் வரும் பருவத்தில் என்ன உரம் போடணும்னு பார்த்தீங்கன்னா, அம்மோனியம் சல்பேட் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை போடணும். ஒரு வேளை அம்மோனியம் சல்பேட் இல்லைன்னா அம்மோனியம் குளோரைடு ஒரு மூட்டை போடுங்க. அம்மோனியம் சல்பேட் போடுறதுனால நெற்கதிர் நல்லா திடமாகவும் நல்லா உறுதியாகவும் நல்லா பால் ஏறி அதிக எடை வர்றதுக்கும் அம்மோனியம் சல்பேட் போடணும். அம்மோனியம் சல்பேட் போடுறதுனால நெற்பயிரில் நெற்கதிர்கள் காடு ஃபுல்லாக ஒரே ஈவனாக வரும் மற்றும் நெல்மணிகள் நல்லா சைஸாக நல்லா சைனிங்காக வரும். அம்மோனியம் சல்பேட் அம்மோனியம் வடிவில் இருக்கிறதுனால பயிருக்கு தேவைப்படும் போது சத்தை எடுத்துக்கும். அம்மோனியம் சல்பேட் ஒரு மூட்டையில் தழைச்சத்து 20.5% இருக்கும் மற்றும் சல்பர் சத்து 24% இருக்கும். அடுத்ததாக 30 to 35 நாளில் பொட்டாஸ் அரை மூட்டை போட்டு இருந்தீங்கன்னா கதிர் வர போகிற டைமில் பொட்டாஸ் அரை மூட்டை போட்டால் போதும். 30 to 35 நாளில் பொட்டாஸ் அரை மூட்டை போடலைன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை பொட்டாஸ் போடணும். பொட்டாஸ் போடுறதுனால நெல்மணிகள் நல்ல முதிர்ச்சியாகவும் நல்ல பால் ஏறியும் நெற்கதிர்கள் நல்லா சைஸ்லேயும் வரும். பயிர் நோய் எதிர்ப்பு திறனாகவும் இருக்கும். அதனால் பொட்டாஸ் போடுங்க.
ஒரு மூட்டை பொட்டாசில் 56 to 60% வரைக்கும் பொட்டாஸ் இருக்குது. இந்த அமோனியம் சல்பேட் மற்றும் பொட்டாஸ் உரத்தை சரியான டைமில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு 40 to 45 மூட்டை மகசூல் எடுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேனலில் கதிர் வரும் பருவத்தில் வரக்கூடிய நோய் மற்றும் பூச்சியை கட்டுப்படுத்த என்னென்ன மருந்துகள் அடிக்கலாங்கிறத பற்றி வீடியோ தான் நம்ம சேனலில் போட போகிறோம்.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.